கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சம்பவத்தை கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இனி எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது, எந்த விதமான சோதனைகளும் உங்களை தீண்டாது. ஏன்னா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தடவை ஹசரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இன்னும் சில சஹாபாக்கள் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறாங்க. அன்வாரு சுஃபா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சபை பேர். அந்த சபையில் அமர்ந்திருக்கிறாங்க சில சஹாபாக்கள், இன்னும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி விரண்டு ஒடியாடுறாரு, கத்திக்கிட்டே அபூதர்ரே அபூதர்ரே அப்படின்னு கத்திக்கிட்டு ஒடியாடுறாரு. அப்போ ஒடியாந்து என்ன சொல்கிறாருன்னா, அபூதர்ரே உங்கள் வீடு கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இரண்டாவதாக என் வீடெல்லாம் எரியாது அப்படின்னு சொல்லி அபூதர் ரலியல்லாஹு அமைதியாக உட்காந்துட்டாங்க. இரண்டாவதாக இன்னொரு நபர் ஒடியாடுறாரு, அபூதர்ரே உங்கள் வீடு ரொம்ப பத்தி எரியுது, சீக்கிரம் வாங்க அணைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அபூதர் ரலியல்லாஹு அப்பவும் இல்லை இல்லை எங்கள் வீடு எரியாது அப்படின்னு சொல்லி அமத அமைதியாக இருந்துடுறாங்க. மூணாவதாக ஒருத்தர் ஒடியாடுறாரு, அபூதர்ரே உங்கள் வீடு எரியுது, என்ன இங்கே உட்காந்து என்ன பண்ணுறீங்க, வாங்க உங்களுடைய வீடை அணைக்கணும், ரொம்ப தீப்பிடிச்சி எரியுது அப்படின்னு சொல்லி ஒரு மூன்றாவதாக ஒரு சஹாபி ஒடியாடுறாரு. அப்பவும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, என்னுடைய வீடு எரிய வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான்காவதாக ஒரு சஹாபி ஒடியாந்து சொல்கிறாரு, அபூதர்ரே உன் வீடு எரியலப்பா, உன் பக்கத்தில் உள்ள வீடு தான்ப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, உன் வீட்டுக்கு எந்த விதமான தீ விபத்தும் ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு ஒரே ஷாக்கு, ஒரே அதிர்ச்சி. என்னப்பா அபூதர்ரே உன் வீடு எரியுதுன்னு மூணு பேர் வந்து கத்துனாங்க, அப்பவும் நீ தைரியமாக இங்கே உட்காந்துக்கிட்டே எரியலை எரியலை எரியலைங்கிற, உனக்கு எப்படிப்பா தெரியும் உன் வீடு எரியலைன்னு அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. அப்போ அபூதர் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய வீடு எரியாது. ஏன்னு சொன்னால் நபி அவர்கள் சொன்னாங்க, இந்த ஒரு திக்கரை யார் தினம்தோறும் சுபுஹுக்கு பின்னால் ஓதுறாங்களோ அவர்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் வராது, சோதனைகளும் வராது, அல்லாஹ் அவரோடு இருப்பான் அன்றைய நாள் முழுவதும். அவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சோதனைகள் எல்லாத்தையும் விட்டும் அல்லாஹ் தஆலா அவரை பாதுகாத்து அவருக்கு என்ன தேவையோ என்ன நாட்டமோ அதை அப்படியே அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன துவா என்கிட்ட இருக்குது. அந்த துவாவை நான் தினம்தோறும் ஓதி வர்றேன், இன்றைக்கும் ஓதுனேன், அந்த நம்பிக்கையில தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க கண்ணியமானவர்களே, இது எப்படிப்பட்ட ஒரு திக்ருன்னு பாருங்க. ஒரு வீடு தீ பிடிச்சி எரியுது அப்படின்னு சொல்லியும் தைரியமாக உட்கார்ந்திருந்த அபூதர் ரலியல்லாஹு, அந்த தைரியத்தை கொடுத்தது யாருன்னா ரசூலுல்லாஹினுடைய அந்த திக்கர். இந்த ஒரு திக்கரை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில ஓதிட்டீங்கன்னா இந்த சொல்லுவாங்கல்ல, எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே சோதனையாக இருக்குது, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவர்கள் இந்த ஒரு திக்ரை கண்டிப்பாக ஓதணும். அவங்களுக்கெல்லாம் இந்த திக்ரை கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இந்த திக்ரை ஓதுனாங்கன்னா போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அவங்க எல்லாமே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பான். ஆக கண்ணியமானவர்களே, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் சோதனையாக இருக்குதோ, கடன் பிரச்சனையினாலோ, வறுமை பிரச்சனையினாலோ, அல்லது பண நெருக்கடியினாலோ, அல்லது உடல் நோயினாலோ, இது போன்ற சோதனைகள், துன்பங்கள், இன்னும் மனதளவில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. திருமணமாகியும் எந்த விதமான சந்தோஷமும் இல்லாமல், ஒரு விருப்பம் இல்லாத ஒரு திருமணம் பண்ணி அந்த வீட்டில் நடக்கக்கூடிய மாமியார் பிரச்சனை, இன்னும் அந்த கணவன் பிரச்சனை, கணவன் குடிக்கிறார் அப்படிங்கிற பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள்னால நிறைய பெண்கள், நம்மளுடைய முஸ்லீம் முஃமினான பெண்களே சிரமப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த ஒரு திக்ர் கண்டிப்பாக ஒரு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த திக்ரை எப்படி ஓதணும் அப்படின்னா, தினந்தோறும் சுபுஹுக்கு பின்னாடி ஓதுவாங்க. அந்த திக்ர் என்ன அப்படின்னு சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக்க தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம் மாஷா அல்லாஹு கான வ மாலம் யஷா லம் யகுன் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிக்குல்லி ஷையின் இல்மன் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸின் வ மின் ஷர்ரின் குல்லி தாபத்தின் அன்த ஆஹிதுன் பினாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை சோதனையினாலும் துன்பத்தினாலும் சிரமப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க, எது செஞ்சாலும் ஒரே பிரச்சனை துன்பத்தில் போய் முடியுதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தினம்தோறும் சுபுஹுக்கு பின்னாடி ஓதுவாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எப்படி அவங்களுக்கு பாதுகாப்பு அளிச்சானோ அதே போன்று உங்களுடைய சோதனைகள், உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீக்கி அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்விலும் ஒரு பாதுகாப்பையும் இன்னும் உங்களுக்கு உதவியாகவும் அல்லாஹ் இருப்பான். இந்த ஒரு கா இந்த ஒரு திக்கரை யாரெல்லாம் தினந்தோறும் ஓதுறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு அளிப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.